ஓட்டு போடணும்? எதுக்கு போடணும் சொல்லுங்கள்? நம்ம ஃபீல்டை ந அழிச்சிட்டு நடுத்தர சொத்து விற்று படிப்போம், நடுத்தர விட்றதுக்கு. ஆ? ஒரு கவுன்சில் ஆரம்பிக்கல பத்தாயிரம் பதிமூணாயிரம் கான்ட்ராக்டுக்கு யாரும் அனுமதி இல்லாமல் அவன் போட்டுட்டு ஏடிஎம் காட்சியில் போயிட்டு அவன் வேலையை போட்டுவிட்டு நாங்கள் இருபத்தி மூணு வருஷமாக அந்த அட்டை போட்டு ரெனியூ பண்ணிட்டு உட்காந்துருக்கோம். என்ன அர்த்தம் அதுக்கு? இது எல்லாம் தமிழ்நாட்டுடைய எல்லா இடத்துக்கும் போவோம். நீங்கள் தப்புனா மன்னிச்சிக்கங்க, இதுதான் உண்மை. நாளைக்கே சுகாதார மினிஸ்டர் வந்து நேருக்கு நேர் விவாதிப்போம். ஒரு நாள் ரைடு விடுங்க தமிழ்நாட்டில் ப்ரைவேட் காலேஜ் ஃபிசியோதெரபி காலேஜை எல்லா ஸ்டாஃப் இருக்கான்னு சொல்ல சொல்லுங்கள். நான் அந்த ஊரை விட்டு மும்பைக்கு போயிடுறேன், சரிங்களா? எதுக்கு சார் தமிழ்நாடு ஏமாத்துறீங்க நீங்கள்? ஹிந்தி படிக்க வேணாம்னு சொல்லிவிட்டு எங்கள் வாழ்க்கையில் மண்ணள்ளி போட்டு அங்கே எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் அப்பாயின்மெண்ட் லெட்டரே காமிக்கிறையா? ஹிந்தி தெரிஞ்சால் நான் கெந்த வாழலாமா இல்லையா? ஹிந்தியை நாசம் பண்ணிவிட்டு கற்றுக்காத கற்றுக்கான்னு சொல்லி எல்லா மொழியும் கற்றுக்க விருப்பத்தை விட்டு தொலைங்க. நீங்கள் எல்லாம் பேசவே பேசாதீங்க, சரிங்களா? அதால் தயவு செய்து நம்ம சுகாதார மினிஸ்டர் நேருக்கு நேர் நான் நேராக பார்த்துக்க நேராக விவாதிக்க தயார். நாளைக்கு ரைடு விடுங்க. தமிழ்நாட்டில் ஃபிசியோதெரபி எந்த காலேஜ் எலிஜிபிள்னு சொல்லி பார்க்கணும். சில காலேஜ் மட்டும்தான், சரிங்களா? மீதி பூரா அஞ்சு பேரை வச்சு.